வெள்ளிக்கிழமை என்னோடய பூஜை வேலைகள் இப்படி தான் சிம்பிளாக தான் எனக்கு தெரிஞ்சது சிம்பிளாக செஞ்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது சொல்லிட்டு. பூஜை சாமான் தேய்ச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அப்புறம் வெளியே வந்து வாசப்படிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கோலம் போட்டுட்டு வந்து மறுபடியும் பூஜை ரூமில் பூவெல்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பூஜை ரூமில் தண்ணி எல்லாம் இது பண்ணி வச்சுட்டு நாங்கள் எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா 6 மணிக்குள்ளார விளக்கேற்றிடணும். ஈவினிங் 6 மணிக்குள்ளார. காலையில் விளக்கேற்றும் போது நம்ம வந்து நின்றுட்டு எழுஞ்சி நின்றுக்கிட்டு ஏற்றணும். மாலையில் விளக்கேற்றும் போது கீழே உக்காந்துக்கிட்டு ஏற்றணும். விளக்கேற்றுற நேரம் வந்து 5:40லேருந்து 5:50 உள்ளார ஏற்றிடணும். அதுக்கு மேலேனா 6 மணிக்கு ஆகிறதுக்குள்ளே ஏற்றிடணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீ வரும்போது அவ இங்க இல்லை. என்னாச்சு சிஸ்டர்?
நெஞ்சம் மறப்பதில்லை. Powered by இந்தியாவின் நம்பர் 1 டீலர் வசந்த் அண்ட் கோவின் சில்லுன்னு ஒரு AC Mela. Special partner KAG tiles 30% offer, free delivery மட்டும்.
கொடுப்பவளாம். தேனால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் திவ்ய தரிசனம் கொடுப்பவளாம். சந்தனத்தால் அலங்காரம் செய்தவர்க்கு அம்பாள் சர்வாபீஷ்டங்களும் கொடுப்பவளாம். தேனால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் திவ்ய தரிசனம் கொடுப்பவளாம்.
அம்மா கோகுல் இது அலாம்.
அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் கண்முன்னே வந்து நிற்பவளாம். பாலால் அபிஷேகம் செய்தவர்க்கு பவானியே துக்க நிவாரிணி துர்க்கே ஜெய ஜெய. சக்தி ஸ்வரூபிணி மாதா ஜெய ஜெய. அடி சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம்.
கட் பண்ண வீடியோ.
சிவன் குகந்தினம் வருக.
வாராகி தேவியே நமக. ஓம் ஸ்ரீ வாராகி தேவியே நமக. ஓம் ஸ்ரீ வாராகி தேவியே நமக.
ஓம்
ஸ்ரீ வாராகி தேவியே நமக.
ஓம் ஸ்ரீ நகரியே நமக. ஓம் ஸ்ரீ
வாராகி தேவியே நமக. ஓம் ஸ்ரீ வாராகி தேவியே நமக. ஓம் ஸ்ரீ வாராகி தேவியே நமக. ஓம் ஸ்ரீ வாராகி தேவியே நமக.
ஓம்
ஸ்ரீ வாராகி தேவியே நமக. ஓம் ஸ்ரீ வாராகி தேவியே நமக. ஓம் ஸ்ரீ வாராகி தேவி. ஓம் ஸ்ரீ வாராகி தேவியே நமக. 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 சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் ரெகுலராக.